Hello friends, நம்ம இன்றைக்கி 30 day weight loss challenge-இல் இருக்கோம். ஸோ நம்மளோட ஃபர்ஸ்ட் கார்டியோ ஒர்க் அவுட் பார்த்திங்கன்னா ஸ்கிப்பிங் தான். ஸோ ஃபுல் ஆக்டிவாக வந்து அட்வான்ஸ் லெவலில் நல்லா ஜம்ப் பண்ணி நீங்கள் ஸ்கிப்பிங்கை பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 8 9 10 11 12 13 14 15. So இந்த மாதிரி வந்து 15 கவுண்ட்ஸ் வந்து 3 செட்ஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. ஸோ மேக்ஸிமம் நல்லா ஜம்ப் பண்ணி ஸ்கிப்பிங் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்குவாட் ஜாக் தான். ஸோ ஸ்குவாட் ஜாக் பார்த்தீங்கன்னா இப்படி. ஸோ இந்த மாதிரி 15 கவுண்ட்ஸ் ஸ்குவாட் ஜாக் பண்ணிக்கோங்க. ஸோ தேர்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா வந்து பிளாங்க் ஜாக் தான். ஸோ பிளாங்க் பொசிஷனில் ஜாக் பண்ணுற மாதிரி. ஸோ பிளாங்க் வந்து இப்படி இப்படி பிளாங்குக்கு இருந்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி காலை வந்து ஆல்டர்னேட்டிவ் லெக்ஸ் இப்படி வச்சுருப்போம். ஸோ இதுக்கு வந்து மோஸ்ட்லி ஃப்ரண்ட்லேயும் போகக்கூடாது, பேக்லேயும் போகக்கூடாது, உங்களோட ஷோல்டர் லெவலில் தான் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணுங்கள். இந்த மாதிரி அட்வான்ஸாக பண்ணுங்கள். நம்ம ஜம்ப் பண்ணி மோர் ஆக்டிவாக பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த ஸ்டெபிலிட்டி வந்திருக்கும். ட்ரை பண்ண பண்ண தான் நம்மளால் வந்து நல்லா இன்னும் பெட்டராக பண்ண முடியும். ஸோ வரலன்னு நிறுத்திடாதீங்க, ட்ரை பண்ணி பண்ணுங்கள். ஃபோர்த் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா வந்து ஹைனீஸ் கிளாப் தான். ஸோ ஹைனீஸ் கிளாப் நமக்கு தெரியும். ஸோ இப்படி தான் high knees clap. 1 2 3 4 5 6 7. So கால் கீழே வந்து நம்ம கிளாப் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக 15 கவுண்ட்ஸ் 3 செட்ஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. Stick with leg raise. So இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சுக்கிட்டு ஸோ இப்படி வச்சுக்கோங்க. Maximum up. So 2 3 4 5 6. So இந்த மாதிரி 15 கவுண்ட்ஸ். இந்த மாதிரி பிளாங்க் பொசிஷனில் நின்றுக்கோங்க. ஸோ பிளாங்க் பொசிஷனில் இருந்துக்கிட்டு so 1 2 3 4 5 6. So up down மாதிரி 7. So 8 9 10. So இந்த மாதிரி ரிவர்ஸில் பிளாங்க், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி ரிவர்ஸ் பிளாங்க் வந்து இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி இருக்க போகிறோம் நம்ம. 30 செகண்ட்ஸ் இருந்துக்கோங்க. இது மாதிரி 30 30 30ன்னு சொல்லிட்டு 3 செட்ஸ் பண்ணோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ இந்த மாதிரி 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. ஸோ இந்த மாதிரி ரிவர்ஸ் பிளாங்க்கில் இருந்துக்கோங்க. படுத்துட்டு இந்த கால் இப்படி, இந்த கை இப்படி இப்படி வச்சுக்கிட்டு பொசிஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது, ஸோ இப்போ இதை ஆல்டர்னேட்டிவாக ஓப்பன் பண்ண போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. Next work out பார்த்தீங்கன்னா சூப்பர்மேன் ஒர்க் அவுட் தான். சூப்பர்மேன் ஒர்க் அவுட் வந்து ஸோ இப்படி படுத்துக்கோங்க. படுத்துக்கிட்டு நம்ம வந்து சூப்பர்மேன் வந்து ஃப்ளை பண்ணுற மாதிரி தான் இந்த ஒர்க் அவுட் ஆல்ரெடி நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு கையும் காலை வந்து அப் பண்ணிவிட்டு ஸோ இப்படியே நம்ம ஹோல்டு பண்ணுவோம். 1 2 3 4. ஸோ அந்த மாதிரி 30 செகண்ட்ஸ் ஹோல்டு பண்ணிப்போம் நம்ம. ஸோ அதான் வந்து Superman work out. Next work out பார்த்தீங்கன்னா கேட் அண்ட் கேமல் தான். கேட் அண்ட் கேமலில் வந்து ஃபஸ்ட்டு கேட்னா வந்து நம்மளோட முதுகு வந்து இந்த மாதிரி பெண்டாக இருக்கணும். கேமல்னால் வந்து ஆப்போசிட்டில் வந்து மவுண்டைன் மாதிரி இருக்கணும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு பெண்டு கேட்டு, அப்புறம் கேமல். ஸோ இந்த மாதிரி கேமல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம வயிறு வந்து நல்லா உள்ளே இழுத்துக்கணும். So cat camel, cat camel. So camel பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம முதுகு வந்து மவுண்டைன் மாதிரி வரணும், ஆனால் வயிறு வந்து உள்ளே போயிருக்கணும். இதான் கேமல் பொசிஷன். கேட் பொசிஷன் பார்த்திங்கன்னா அப்படியே உள்ளே அமுங்கின மாதிரி இருக்கணும், வயிறு வந்து வெளியில் வரணும். ஸோ நல்லா ஆர்ச் மாதிரி ஆகணும். Camel cat. So camel cat, camel cat, camel cat, camel cat, camel cat. So இந்த மாதிரி 15 நீங்கள் பிளாங்க் பண்ணிக்கோங்க. ஸோ மேக்ஸிமம் ஃபுல் பிளாங்க்கில் ட்ரை பண்ணுங்கள். முடியலன்னா நீலிங் பிளாங்க்கில் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி டே வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. Subscribe my channel friends. Bye.